இப்படி ஒரு வீரர் சிஎஸ்கேக்கு தேவையே இல்லை. dhoni அதிரடி பேட்டி. யார் அந்த பெரிய வீரர்? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஒரு முக்கிய வீரரை தேர்வு செய்ததாகவும் அவர் அணிக்காக விளையாடாமல் அவருக்கான தனிப்பட்ட ஆட்டத்தை ஆடுவதில் மட்டுமே தீவிரமாக இருந்ததாகவும் அவருக்காக பல அடிகள் இறங்கி சென்றும் அவர் புரிந்து கொள்ளவில்லை என்றும் அதனால் அவரை அணியை விட்டு நீக்க முடிவு செய்ததாகவும் கூறியிருக்கிறார் dhoni. dhoni அளித்த இந்த பேட்டியில் அந்த வீரரின் பெயரை குறிப்பிடவில்லை. மாறாக அவர் cricket உலகின் முக்கியமான வீரர் என்று மட்டும் சூசகமாக குறிப்பிட்டிருக்கிறார். dhoni யின் இந்த பேட்டி csk ரசிகர்கள் மத்தியில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பலரும் அந்த முக்கியமான வீரர் பென் ஸ்டோக்ஸ் என குறிப்பிட்டு வருகின்றனர். இது குறித்து dhoni அளித்துள்ள அந்த பேட்டியில், எங்கள் அணியில் நாங்கள் ஒரு நல்ல வீரரை தேர்வு செய்தோம். ஆனால் அவர் எங்கள் அணியின் சூழ்நிலைக்கு முற்றிலும் மாறாக இருந்தார். நாங்கள் அவரிடம் என்ன எதிர்பார்த்தோம்? ஒட்டுமொத்த அணியின் இலக்கை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்குமாறு கூறினோம். அவர் அதை செய்தால் நாங்கள் மூன்று அடி அவருக்காக இறங்கி செல்ல தயாராக இருந்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. இரண்டாம் கட்டமாக நீங்கள் உங்கள் ஆட்டத்தை ஆடுங்கள், ஆனால் அணியை பாதிக்காத வகையில் செயல்படுங்கள் என்றோம். அதுதான் இரண்டாவது மிக சிறந்த வாய்ப்பு. மூன்றாவது அவரை அணியை விட்டு அனுப்புவதுதான் என்று ஒரே வாய்ப்பு சொன்னார். மேலும் அது வியாபாரமோ விளையாட்டோ, நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். எங்கள் அணியின் இலக்கு என்பது ஒரு வீரரிடமிருந்து அனைத்து திறமைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அவர் அணிக்காக சிறப்பாக செயல்பட்டால் நான் அவரை அணியின் சொத்தாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்ய முயற்சிப்பேன். ஆனால் அவர்களும் அதை புரிந்து கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும். அவர்கள் அதற்கான முதல் அடியை எடுத்து வைக்கவில்லை என்றால் இரண்டாவது வாய்ப்பை தான் நான் எடுக்க முடியும். ஒரு நபருக்காக ஒட்டுமொத்த அணியும் மாறுவதை நான் விரும்பவில்லை. அது மிகவும் தவறு. எனவே அவரை அணியை விட்டு அனுப்புவதுதான் ஒரே வழி என்று கூறியுள்ளார் dhoni. மேலும் அவர் மிக சிறந்த வீரராக இருந்தாலும் அவரை அணியை விட்டு நீக்கித்தான் ஆக வேண்டும். அவருடைய இடத்தை வேறு யாராவது வந்து நிரப்புவார்கள். அப்படி மாற்றாக வருபவர்கள் அந்த சிறந்த வீரருக்கு இணையாக செயல்படுவார்கள் என்றாலும் அணி சிறப்பாக செயல்பட உதவுவார்கள் என்று dhoni வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவர் எந்த வீரரை பற்றி குறிப்பிட்டுள்ளார் என்பது மட்டுமே மர்மமாகவே உள்ளது. வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய cricket அணி வெல்ல அதிக வாய்ப்பு இருப்பதாக முன்னாள் ஆஸ்திரேலிய வீரரும் csk வீரருமான மேத்யூ ஐடன் தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இந்தியன்ஸ் நாட்டில் வரும் ஜூன் இரண்டாம் தேதி முதல் தொடங்குகிறது. இதில் முதல் முறையாக இருபது அணிகள் பங்கேற்கின்றன. இந்த நிலையில் இந்திய அணி குறித்து கருத்து தெரிவித்துள்ள மேத்யூ ஹைடன் சமநிலையுடன் இருக்கும் சிறந்த அணியாக இந்தியா விளங்குவதாக தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், இந்திய அணியில் நான்கு சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். அது நிச்சயம் நல்ல முடிவாகத்தான் கருதுகிறேன். மேற்கிந்திய தீவுகள் ஆடுகளத்தில் நிச்சயம் சுழற்பந்து வீச்சு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை எனக்கு தெரியவில்லை. இந்திய அணியின் பேட்டிங்கை பார்க்கும்போது அனுபவமும் அதிரடியும் கலந்த தன்மை உடைய வீரர்களாக இருக்கிறார்கள். மேலும் வலது கை பேட்ஸ்மேன், இடது கை பேட்ஸ்மேன் ஆகியவர் டாப் த்ரீயில் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.